பொலிட்டிக்கல் சம்பந்தமான கேள்வி.
ஆ
ஓட்டுக்கு பணம், அது அதை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இப்போ சோஷியல் மீடியால நிறைய ஜெனரே யங் ஜென்ரேஷன் எல்லாம் இது வேணாம், இது தவிர்க்கணும், அடுத்த மாறுங்க மாறுங்க.
இல்லை, தவிர்க்கணும் தான். ஒருவேளை ரொம்ப வறுமையிலையும் பசியிலையும் இருக்கீங்க, அடுத்த வேளை பசங்களுக்கு சோறு இல்லை, ஃபீஸ் கட்ட முடியலன்னும் போது நீங்கள் அந்த காசை வாங்கிக்கோங்க. ஆனால் ஓட்டு மட்டும் போடும்போது நீங்கள் கொடுத்தவனுக்கு போடணும்னு நினைக்காதீங்க, நல்லவனுக்கு போடுங்க. சரி, உங்கள் உங்கள் பணத்தை திருப்பி தராங்க, வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. வாங்கிக்கிட்டு சரியான மனிதர்களுக்கு ஓட்டு. கா காசு வாங்குறதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப சின்சியராக இருந்து திருப்பி திருப்பி தவறு பண்ணுற ஒரே மனுஷனுக்கு தொடர்ந்து போடணுன்ற அவசியம் இல்லை. உங்கள் பணம் உங்ககிட்ட வருதுன்னு நினச்சிக்கோங்க. ஆனால் ஓட்டை மட்டும் யோசிச்சு சரியான மனுஷனுக்கு போடுங்க.
உங்களோட பிளாட்ஃபார்ம் இது
என்ன சார்?
இல்ல, ஆல்ரெடி நாங்க அரசியல் தான் இருக்கோம்.
இல்லை சார், அந்த அரசியல் இல்லை. நீங்களும் இப்போ எலெக்ஷனில் நிற்கணும், நீங்களே வர மாட்டேங்கிறீங்க. நாலேஜ் உள்ளவங்க வரணும், தவறு இல்லை சார். நீங்கள் வரலாம், நீங்கள் வரலாம், கேமராமேன் வரலாம், நீங்கள் யார் சார்? நீங்கள் வரலாம், அங்கே பிஆர்ஓ வரலாம். பிஆர்ஓ நீங்கள் நீங்கள் அரசியல் வரீங்களா? வரீங்களா?
சார், உங்களோட பிளாட்ஃபார்ம்
உங்களுடைய
எது சார்
உங்களோட நீங்களும் வரலாம், உங்களோட பிளாட்ஃபார்ம் இது.
அரசு அரசியல் அரசியல் வருகை, உங்களுடைய அரசியல் வருகை எப்படி
பிளாட்ஃபார்மா? சரி, இல்லை இல்லை, இப்போ இப்போதைக்கு நடிப்புலேயே போயிட்டு இருக்கேன் சார் நேரம். அதை பற்றி யோசிக்க டைம் இல்லை ஆக்சுவலாக எனக்கு. ஃபியூச்சரில் ஒரு வேளை நிறைய பண்ணி முடிச்சிட்டோம், மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா மேபி, தெரியலங்க.
சார்? நடிகர் விஜயோட சேர்ந்து
நடிகர் விஜயினுடைய அரசியல் வருகைக்கு நிறைய நடிகர்கள் எல்லாம் ஆதரவு குரல் சொல்லியிருக்காங்க.
ம்
உங்களுடைய
சார், vijay சார் வந்து tamil இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியே போறேன்ட்டாரு.
சரிங்க.
தமிழக வெற்றி கழகம் சொல்லி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதை பத்தி நீங்க உங்க கருத்து என்ன சார்?
இன்னொரு படம் பண்ணுறாருங்க ஆக்சுவலாக.
ஆமா சார், இப்ப அடுத்தோடு முடிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆ முடிக்கிறாரு. சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியே, tamil cinema இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியில போறேன்ட்டாரு, நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு.
ம் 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 அது சினிமாவில் வந்து நடிப்பில் சின்ன வயசுலேருந்தே, I think பதினேழு வயசுலேருந்து ஒருத்தர் நடிக்கிறாருங்க.
அதை பத்தி உங்க கருத்து?
ஸோ பதினேழு வயசுலேருந்து ஒரே வேலையை பார்க்குறாரு. அதில் வந்து அவர் உச்சம் தொட்டுட்டாரு, பெரிய லெவலில் இருக்கிறாரு. அப்படின்றதுனால நம்ம நமக்கு அன்பு கொடுத்த மக்களுக்கு திருப்பி ஏதாவது பண்ணணும்னு அவருக்கு தோணிருக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அப்படின்றதுனால அவர் போகிறது வரவேற்கத்தக்கது தான். ஸோ மக்களுக்கு ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறாரு, பண்ணட்டும், பார்க்கலாம்.